எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்க போறாங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க, எப்படியெல்லாம் தோல்வி தழுவி இருக்காங்க, இந்த தொகுதியில் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலம் இருக்கு, எப்படி வருங்கால தேர்தலில் எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பசுமையான தொகுதின்னு பார்க்க போறோம். அந்த வகையில நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க சேந்தமங்கலம் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சேந்தமங்கலம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் 15 முறை இந்த இடத்துல தேர்தல் நடந்திருக்கு. இந்த தேர்தல்களில் அதிக முறை பார்த்தீங்கன்னா அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் 1977, 1980, 1984, 1989, 1991, 2001, 2016ங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக 1962, 1971, 1996, 2006, 2021ங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2011ல இந்த இடத்துல தேமுதிக சார்பில் நின்று போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸ் 1957, 1967 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சேந்தமங்கலம் தொகுதியில 15 முறை தேர்தலில் 7 முறை அதிமுகவும், 5 முறை திமுகவும், 2 முறை இந்திய தேசிய காங்கிரசும், 1 முறை வந்து தேமுதிகவும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சேந்தமங்கலம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம கடந்த 2 தேர்தல்கள் சட்டமன்ற தேர்தல் பார்த்துட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் சி சந்திரசேகரன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 91,339 வாக்குகளும் 48.80% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது திமுக சார்பில் கே பொன்னுசாமி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 79,006 வாக்குகளும் 42.20% பெற்று அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிக தான் தொகுதியில நின்றுருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்தளவு தேமுதிக எம் சத்யா அப்படிங்கிறவங்களை நிறுத்தி 5,609 வாக்குகளும் 3% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் எம் சின்னுசாமி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 4,014 வாக்குகளும் 2.10% பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, திராவிட முற்போக்கு கழகம் சார்பில் இந்த இடத்துல கே பொன்னுசாமி அவரே தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் போட்டியிட்டு 90,681 வாக்குகளும் 46% பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து அதிமுக சார்பில் எஸ் சந்திரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 80,188 வாக்குகளும் 40.70% பெற்று அவரு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல டி ரோகிணி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 11,654 வாக்குகளும் 5.9% பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது போன 2016 அதிமுக சார்பில் நின்ன சி சந்திரசேகரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இண்டிபெண்ட் கேண்டிடேட்டா நின்று 5.8% வந்து வாக்குகள் வாங்கியிருக்காரு. அதாவது அதிமுகவோட தோல்விக்கு காரணம் அந்த சி சந்திரசேகரன் அவர்கள் இண்டிபெண்டா கேண்டிடேட்டா நின்னதுக்கான காரணமா கூட இங்க அதுதான் காரணமா இருக்கு. ஏன்னா அவர் இந்த கூட்டணியில அவரு இந்த தொகுதியில நின்றிருந்தாரு அப்படின்னா அவங்க 46.30% வாங்கி வெற்றி பெற்றிருப்பாங்க. பட் ஆனா சேந்தமங்கலம் தொகுதியில சி. சந்திரசேகரன், அதாவது 2016 எம்எல்ஏவா இருந்தவர், தனிச்சையா நின்னங்காட்டி இந்த இடத்துல அவங்க தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அடுத்து நம்ம சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு அப்புறம் மக்களவை தொகுதியில பார்த்துடலாம். மக்களவை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2019, 2024 இரண்டு மக்களவை தேர்தல் நிலவரங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா 2019 அதிமுக கூட்டணி 59,134 வாக்குகளும் 28.07% வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க கூட்டணியோடு இருந்தாலும் கம்மியான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. அதே திமுக பார்த்தீங்க அப்படின்னா 1,08,630 வாக்குகளும் 51.57% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது இந்த நாமக்கல் தொகுதியை அவங்க கைப்பற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல 5,949 வாக்குகளும் 2.82% வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து 2024 சட்டமன்ற மக்களவை தேர்தலை பார்த்துருவோம். 2024 கடந்த ஆண்டு நடந்த தேர்தலில் அதிமுக 72,039 வாக்குகளும் 34.79% தனிச்சு நின்று இந்த இடத்துல போட்டிட்டு இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக கூட்டணி 86,676 வாக்குகளும் 41.86% பெற்று அவங்க 2019 தேர்தலில் ஒப்பிடுறப்ப மிக குறைவான மக்கள், அது 10% வாக்குகள் வந்து சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் பாஜக பார்த்தீங்கன்னா 13,920 வாக்குகளும் 6.72% வாங்கி இந்த இடத்துல நான்காம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூன்றாம் இடத்துல நாம் தமிழர் கட்சி சார்பில் 16,952 வாக்குகளும் 8.19% வாங்கி இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சேந்தமங்கலம் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில அதிமுக, திமுக, நாம் தமிழர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 தேர்தல்களில் 2016 தேர்தல்களில் 48.80%, 2019 28.07%, 2021 40.70%, 2024 34.79% வாங்கி இந்த இடத்துல 4 தேர்தல்களில் அவங்க ஒரு வெற்றி பெறுவதற்கான இவங்க வெற்றிக்கு உகந்த பர்சன்டேஜ் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ 2024லையும் பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் வந்து பாஜகவோட சேர்றப்ப மிகப்பெரிய அளவில் பெருசாக இருக்கும். 2021 இவங்க தோல்வி தழுவுனதுக்கு அந்த ஒரு அதாவது ப்ரீவியஸ் எம்எல்ஏவோட அந்த இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக நின்னங்காட்டி தான். ஸோ இவங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களால ஒன்றிணைத்த காரணத்தினால அதிமுக வெற்றி பெறுவதற்கு இந்த பர்சன்டேஜ் கொஞ்சம் வலுவாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2016 42.20%, 2019 51.57%, 2021 46%, 2024 41.86% பெற்று அவங்க இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு அவங்களுக்கும் வாக்கு சதவீதங்கள் இருக்கு. அதாவது அதிமுக, திமுக சரிபலத்தோட இந்த தொகுதியில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதிமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்சி சாரா ஒரு கட்சியோட சேர்ந்த உறுப்பினர்களை வந்து அவங்க எந்த ஒரு வகையிலும் விடுபடாம ஒன்றிணைத்து வைத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த தொகுதியை கைப்பற்றுவதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2016 1.2%, 2019 2.82%, 2021 5.9%, 2024 8.19% வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு இன்க்ரீஸ் மோட்ல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ நாம் தமிழருக்கு இந்த தொகுதியில ஒரு 10% வாக்குகள் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து சேந்தமங்கலம் தொகுதி வாக்காளர் நிலவரம் பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில சேந்தமங்கலம் பொறுத்த அளவுக்கு மொத்த வாக்காளர்களா 2,42,447 பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,18,251 ஆண்களும் 1,24,170 பெண்களும் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. பெண்கள் ஒரு 6,000 பேர் இந்த இடத்துல அதிகமா இருக்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் 26 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்தது ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பாக்குறப்ப 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் 39,969 ஆண்களும் 41,969 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கவங்க பாத்தீங்க அப்படின்னா 50,611 ஆண்களும் 53,145 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கவங்க பாத்தீங்க அப்படின்னா 27,671 ஆண்களும் 29,056 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல வந்து யங்ஸ்டர்ஸோட வாக்கு சதவீதங்கள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அது எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து சேந்தமங்கலம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை பார்த்துருவோம். கடந்த 8 தேர்தல்களில் வாக்குப்பதிவு சதவீதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். 1989 64.30 ஆகவும், 1991 59.60 ஆகவும், 1996 64.20 ஆகவும், 2001 58.40 ஆகவும், 2006 70.80 ஆகவும், 2011 81.60 ஆகவும், 2016 80.40 ஆகவும், 2021 83.80% வாங்கி இந்த இடத்துல வந்து ஒரு 80% மேல வாக்குகள் பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ 2011க்கு அப்புறம் நிறைய சீரமைப்புகள், தொகுதி சீரமைப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வாக்குப்பதிவு சதவீதங்கள் வந்து அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா 81.93% வந்து வாக்குகள் பதிவாக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல மக்கள் வந்து இதை 100% பண்ணணும் அப்படிங்கறதான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமே. கண்டிப்பா அந்த மக்கள் வந்து நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து சேந்தமங்கலம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, வரப்போகும் தேர்தலான 2026 தேர்தலில் இந்த தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா போன முறை வெற்றி பெற்றிருந்தாலும் 2024 தேர்தலில் கூட ஒரு கணிசமான வாக்குகள் வித்தியாசத்துல இவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல ஒன்றிணைந்த அதிமுகக்கு இந்த தொகுதியில மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்க காரணத்தினால திமுக பொறுத்தளவுக்கு 39.03% 77,526 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆக மொத்தத்துல திமுக கூட்டணி எப்படி எல்லாம் இந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க, எப்படி வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கான ஆன்சர். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சேந்தமங்கலம் தொகுதியில அதிமுக பாத்தீங்க அப்படின்னா இந்த தடவை 37.65% 74,781 வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா சேந்தமங்கலம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா 2024 தேர்தலில் அதிமுக தனிச்சு போட்டிட்டு இந்த இடத்துல 70,000 வாக்குகளுக்கு மேல வாங்கியிருந்தாலும் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா திமுக சட்டமன்ற தேர்தல்னு வரப்ப மிகப்பெரிய அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க.
2016ல அதிமுக எப்படிதான் ஜெயிச்சிருந்தாலும் அந்த வகையில பாக்குறப்போ இந்த தொகுதியில அதிமுகக்கு சற்று பலம் குறைவாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். என்னதான் இருந்தாலும் ஆனால் இழுபறி தொகுதியா மாறுறதுக்கு மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகள்லாம் வந்து இந்த தடவை வந்து மிகப்பெரிய அளவில் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க தமிழ்நாடு தேர்தலில். ஸோ அதிமுகவும் திமுகவும் இவங்கள்ட்ட இருந்து எப்படி வந்து அவங்க வாக்குகளை சேகரிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில கணிசமான பலங்கள் இருந்தாலும் 2016க்கு அப்புறம் மிகப்பெரிய ஸ்ட்ரகிள்ல வந்து அதிமுக மாட்டி 2021 மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க டிராபாக சந்திச்சிருந்தாங்க. ஸோ அந்த சந்திப்பை முடிச்சுட்டு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு மேலே கெயின் வந்திருக்காங்க. ஸோ எடப்பாடியார் அவர்கள் தான் வந்து அதிமுகவோட நிரந்தர பொதுச் செயலாளருங்கிற மாதிரி இப்போ வந்து டாக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அவருக்கு எகெயின்ஸ்டா நிறைய பேர் வந்து போர் தொடுத்துட்டு இருந்தாலும் அவர் வந்து சிங்கிளாவே இந்த இடத்துல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு. ஸோ சேந்தமங்கலம் தொகுதி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8.3% 16,849 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தனிச்சு தான் இந்த இடத்துல வந்து எல்லா தேர்தலையும் சந்திச்சிருக்காங்க. சேந்தமங்கலமும் அவங்க வந்து கண்டிப்பா தனிச்சு தான் போட்டிட்டு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் எலெக்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கொஞ்சம் வாக்குகளை வந்து கம்மியாக வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் 2024 தேர்தலில் கொஞ்சம் கணிசமான வாக்குகள் வந்து அதிகமாக வாங்கியிருந்ததை நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ நாம் தமிழருக்கு இந்த இடத்துல 8.3% வந்து வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரம் வந்து மிக வேகமாக பண்ண ஆரம்பிச்சார். ஒரு 5 டிஸ்ட்ரிக்ட் பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சில பல பிரச்சனைகளால மறுபடியும் வந்து மீண்டு வருவதற்கு ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அந்த இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அவங்க வாக்குகள் வந்து சரியலை. பட் ஆனால் வந்து அவரோட எகெயின்ஸ்டர்ஸ, அதாவது அவரோட எதிரிகள்னு பார்க்குறவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவர் பேரை டேமேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் ரசிகர்கள்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து stand with Vijay, stand with Vijay அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை கிரியேட்டே பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ அவங்களோட ரசிகர்களோட பலம் குறையலைன்னா, ஸோ நம்ம இப்போ எடுத்திருக்கிறது கூட அரசியல் களத்தை வச்சு எடுக்காம இந்த கேட்டகரிஸ் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற யூகத்தை வச்சு தான் எடுத்திருக்கோம். ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப 13.62% 27,048 வாக்குகளும் தமிழக வெற்றி கழகம் பெறுவதற்கு மினிமம் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அவங்களோட கழக நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணி அவரை வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வைக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல நம்மளோட கணிப்புப்படி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு கணிசமான வாக்குகள் வந்து தமிழ்நாட்டில் பெறுவதற்கு ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 to 70%, அதாவது 15லேருந்து 18% வாக்குகள் வந்து மினிமம் வந்து விஜய் அவர்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த வாக்குகள் பார்த்தீங்க அப்படின்னா போன தடவை மக்கள் நீதி மய்யம் வந்து ஒரு 7% வாக்குகளையும், நாம் தமிழர் வந்து ஒரு 8% வாக்குகளையும், 7% 5% வாக்குகளையும், நாம் தமிழர் 8% வாக்குகளையும், இப்படி 13% வாக்குகள் சரிச்சதுக்கே வந்து அதிமுக தோல்வி அடைஞ்சாங்க. இந்த தடவை விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் சேர்ந்து 25% வாக்குகளை வந்து இழுத்துட்டு போக போறாங்க. ஸோ திமுகவும் அதிமுகவும் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்து 2026 தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு இப்படி இருந்தா இப்படி வாக்குகள் விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் வந்து, ஏன்னா இவங்க வந்து இந்த ஸ்டாண்டர்ட் கட்சி இதெல்லாம் வந்து எகெயின்ஸ்ட் திமுக அப்படிங்கிறத தேமுதிக தவிர மித்த எல்லாருமே வந்து அதிமுகக்கு இப்போ வரைக்கும் பலம் சேர்த்து கொண்டிருக்காங்க. பாமகவும் கண்டிப்பா வந்து அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை விமர்சிப்பதை அதிகமா பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா அதிமுக பக்கம் இணையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அந்த வகையில இணைஞ்சாலும் சேந்தமங்கலம் தொகுதியை கைப்பற்றுறதுக்கு மிகப்பெரிய அளவுல இந்த கூட்டணி கட்சிகள் செயல்படுமா, எப்படி வந்து அவங்க வாக்குகளை வாங்கி தர போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்மளோட அனலைஸ் படி இந்த 5 கட்சிகள் சேர்ந்துச்சு அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவுல பலம் சேர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவு பாத்தீங்க அப்படின்னா திமுக, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மக்கள் நீதி மய்யம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் போன்ற கட்சிகள் வந்து இந்த இடத்துல வந்து அவங்க 2019ல இருந்து ஒரு பாண்டிங்ல இருக்காங்க. ஸோ அந்த கட்சிகள் வந்து இப்போ வரைக்கும் நான் வந்து எங்களுக்கு இவங்களோட செயல்பாடு பிடிக்கல, இவங்கள்ட்ட இருந்து நாங்கள் விலகிறோம் அப்படிங்கிற ஒரு டாக்ஸும் எந்த ஒரு மீடியாலையும் அவங்களா சொல்லலை. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப இந்த தடவையும் அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. ஸோ அதிமுகங்கிறது கூட்டணி கட்சிகள் இணைந்த ஒரு மிகப்பெரிய United States of America மாதிரி ஒன்றியங்கள் சேர்ந்ததுதான் யுஎஸ்ஏ மாதிரி திமுகவும் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கூட்டணி கட்சிகளை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சப்போர்ட் கொடுத்து அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணி அவங்களோட ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ அரசியல் கட்சி இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில் 39.3% வந்து 0.3% வந்து திமுக கூட்டணி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. திமுக கூட்டணியில யாரு நின்னாலும் கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இது வந்து சேந்தமங்கலம் ஒரு எஸ்டி, அதாவது தனித்தொகுதி, எஸ்டி தொகுதி, எஸ்டி கம்யூனிட்டிக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஸோ சேந்தமங்கலம் வந்து மலைவாழ் அதாவது பழங்குடி மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தொகுதி. ஸோ அது எப்படி இருக்க போகுது, அந்த மக்கள் எப்படியெல்லாம் செயல்பட போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிங்கிறது அவங்க இது வரைக்கும் எங்கேயும் தெரிவிக்காத காரணத்தினால அவங்க தனிச்சு போட்டுட்டாங்கன்னா 8.3% பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சீமான் அவர்கள் எல்லா பக்கமும் சொல்லியிருக்காரு, நாங்கள் தனிச்சு தான் இந்த தேர்தலை போட்டியிட போறோம், நாங்கள் யார் கூடயும் சேர போறதில்லை அப்படிங்கிறத அவர் தெளிவுபட கூறிய காரணத்தினால அவர் 8.3% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியோட கண்டிப்பா இங்க இணையறதுக்கு வாய்ப்புகள் கம்மியா இருக்கு. அதிமுக கூட்டணியோட இணைய வாய்ப்பு இருந்தாலும் அதை விஜய் அவர்கள் செயல்படுத்துவாரா இல்ல தனிச்சு தான் போட்டியிட போறாரா? ஏன்னா தனிச்சு போட்டிட்டா அப்படின்னா தமிழ்நாட்டுல ஒரு 2-3 தொகுதியை பெறுவதற்கே மிகப்பெரிய அளவுல கஷ்டம் பெற வேண்டும். ஏன்னா தேமுதிக வந்து 2006 வந்து இன்ட்ரடியூஸ் ஆனப்ப அந்த தேர்தலை சந்திச்சாங்க. விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றாரு, மித்தவங்க எல்லாம் தோல்வி தழுவினாங்க. அதுக்கப்புறம் அதிமுகவோட சேர்ந்து அவங்க எதிர்கட்சியா கூட உட்காந்தாங்க. ஸோ விஜய் அவர்களோட மனநிலைமை எப்படி இருக்கு, அவங்க எப்படி பண்ண போறாங்க? தனிச்சு போட்டியிட்டா சேந்தமங்கலம் தொகுதியா இருந்தாலும் சரி, எந்த தொகுதியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு 20% வாக்குகளுக்குள்ள இருக்கும். சேந்தமங்கலத்தை பொறுத்தளவுக்கு 13.62% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடனே வந்து நம்ம எல்லா தொகுதிகளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்பதான் சேந்தமங்கலம் வந்திருக்கோம், இன்னும் நிறைய தொகுதிகள் இருக்கு. கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு என்னோட ஆசை இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.